சிம்பு படத்தை டைரக்ட் பண்ண போகிற வெற்றிமாறன் இன்றைக்கி அவரே ஒரு வீடியோ மூலிமா அழகாக சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அஹ், வடசென்னை டூ எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம், அஹ், வெற்றிமாறன் தனுஷ் காம்பினேஷனில் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த படத்தை வந்து ஒன்றரை பார் நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க, தனுஷோட நிறுவனம். ஸோ அடுத்த சீக்வன்ஸாக தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதற்கிடையே வந்து கலைப்புலி தானு தயாரிப்பாளர் we creation சார்பில் வந்து சூர்யா நடிக்க வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண வாடிவாசல் அப்படிங்கிற ஒரு படம் அஹ், உருவாகிறதா இருந்தது. அதுக்காக வந்து காளையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து வச்சு அந்த காளையோட பயிற்சியெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சில ஷார்ட்ஸ் வந்து அஹ், ஒரு சிஜி மூலிமா பண்ணுறதுக்காக ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு காளையை வச்சு அதுக்கு உண்டான என்னென்ன டெக்னி டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் இருக்குமோ அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் டிலே ஆகிட்டே இருந்தது. வெற்றிமாறன் தனுஷ் காம்பினேஷன் அமைய வேண்டிய வடசென்னை டூவும் தள்ளிட்டே இருந்தது. ஒரு ஸ்டேஜில் வந்து வெற்றிமாறன் அஹ், விடுதலையில் பிஸியாக இருந்தார். இப்போ விடுதலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து அவரோட கமிட்மெண்ட்ஸில் ரொம்ப பிஸியாக இருக்கார். இப்போது இட்லி கடையை முடிச்ச கையோட இமீடியட்டாக வந்து அஹ், குபேரா ப்ரமோஷன்ஸ் போனார். குபேரா ப்ரமோஷன்ஸ் முடிஞ்ச உடனே இப்போ வந்து ஒரு பாலிவுட் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதில் வந்து ஒரு முப்படை தளபதிகளில் ஒருத்தராக, ஒரு விமானப்படையை சார்ந்த ஒருத்தராக நடிக்கிறாரு. ஸோ அந்த படம் வேகமாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதுக்காக தொடர்ந்து வந்து அவருடைய ஒரு அடுத்த படத்தோட அஹ், க- ஒரு கவனத்துலேயும் இருக்கிறதுனால அவர் இப்போது பிஸியாக இருக்கிறதுனால பண்ண முடியல. இதற்கிடையே வந்து சிம்பு வந்து அஹ், தனது நாற்பத்தொம்போது படத்தில் நடிக்கிறதா இருந்தார். அந்த படத்தை பார்க்கிங் படத்தை டைரக்ட் பண்ண பாலகிருஷ்ணன், ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. டான் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது இருந்தது. கயடு லோகர் அவங்க தான் ஹீரோயினாக கமிட் ஆயிருந்தாங்க. சந்தானம் அதில் வந்து ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதா இருந்தார். பூஜையெல்லாம் போட்டாங்க. ஷூட்டிங் தொடங்குற அந்த சுச்சுவேஷனில் அந்த டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் ஒரு அமலாக்கத்துறை ரெய்டு காரணமாக அந்த நிறுவனத்தை இப்போ ஒரு தொடர்பு கொள்ள முடியல. அவங்க படம் தயாரிக்கிற நிலைமையில இல்லை அப்படிங்கிறதுனால அந்த படமும் அஹ், தொடங்க முடியாமல் இருந்தது. இப்படி அஹ், மூணு பக்கமும் ஒரு பிரச்சனைகள் இருந்ததுனால அஹ், சூர்யா படத்தையும் தொடங்க முடியல, தனுஷ் படத்தையும் தொடங்க முடியல, இந்த பக்கம் சிம்பு அவரோட படத்தையும் தொடங்க முடியல. இப்போ வந்து அஹ், சூர்யா வந்து அஹ், அடுத்த படத்தில் பிஸி ஆயிட்டார். ஸோ பாலாஜியோட கருப்பு படத்தை முடிச்சுட்டு அடுத்தது வெங்கி அட்லூரி படத்துக்கு போயிட்டாரு. தனுஷும் அவரோட இதில் பிஸியாக இருக்காரு. விடுதலை டூவை வெற்றிமாறன் முடிச்சிட்டாரு. ஸோ இப்போதைக்கு சிம்புவும் வெற்றிமாறன் ஃப்ரீங்கிறதுனால ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசி வச்சுருந்தாங்க ஒரு படம் பண்ணணுங்கிறதுனால, அதை இப்போ பண்ணிடலாம் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்தாங்க. இதற்கிடையே வந்து தானுவுக்கு கால் ஷீட் கொடுத்துருந்த அஹ், வெற்றிமாறன் வந்து அந்த கால் ஷீட்டை இந்த படத்தின் மூலியமா நிறைவேற்றிடலாங்கிறதுனால தானு தயாரிக்க வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண சிம்பு நடிக்க இந்த படம் உருவாகிறதா ஒரு ஃபைனல் கன்க்ளூஷன் வந்துருச்சு. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் அந்த படத்தை பற்றி. இந்த படம் வந்து வடசென்னை டூ நிச்சயமாக கிடையாது. வடசென்னை உலகத்திலேருந்து ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை வச்சு அதே நேரம் வடசென்னை படத்தில் வந்த சில கேரக்டர் இதில் ரிஃப்ளெக்ட் ஆவாங்க, அதெல்லாம் வச்சு ஒரு பிரம்மாண்டமாக வடசென்னையோட ஒரு ஆஸ்பெக்ட்ஸோட ஒரு படம் பண்ணியிருக்கார் வெற்றிமாறன். இது எங்கேயும் வந்து சிம்புவோட இதில் கிளாஷ் ஆகிடக்கூடாது ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிறதுனால நேராக பாம்பே போய் அவர்கிட்ட மீட் பண்ணி அவர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னோன்னே அவர் ரொம்ப ஹாப்பியாக, சார் நிச்சயமாக பண்ணுங்கள், நீங்கள் வடசென்னை அந்த வேர்ல்டுக்குள்ளே வச்சு பண்ணாலும் சரி, இல்லை உங்களோட ஸ்டைலில் வேறு ஒரு ஸ்டோரியாக பண்ணாலும் சரி, எனக்கு ஹோ ஹாப்பி தான். ஸோ நான் வடசென்னை படம் தயாரித்ததுனால எங்கள் சைட்லேருந்து என்ஓசி இமீடியட்டாக கொடுத்துருவோம், அதுக்கு எந்த விதமான பணமோ வேறு பெனிஃபிட்ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார் வெற்றிமாறன்ட்ட தனுஷ். அதே நேரம் இந்த படம் சிம்புவுக்கு ரொம்ப புதுசாக இருக்கும். காரணம் வந்து அவர் உங்கள் டைரக்ஷன் நடிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஒரு புது ஃப்ளேவரில் அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக அந்த சைடு முடிஞ்சுது. அதே போல் திடீர்னு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி சிம்பு வெற்றிமாறனை சந்திச்சிருக்காரு. அப்போ வந்து நான் சில விஷயங்கள்லாம் பார்க்குறேன், சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வருது. ஸோ சிம்பு வந்து வெற்றிமாறன்ட்ட கேட்டது, நீங்கள் தனுஷ் சாரை வந்து ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணீங்க, அவருக்கு வந்து இதில் எதுவும் மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, வடசென்னை படத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு கதை இருந்தாலும் எனக்கு ஓகே, இல்லை அது ப்ராப்ளம் ஆகிருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி உங்களோட வேறு எந்த கதையாக இருந்தாலும் எனக்கு ஓகே, நான் நம்ம காம்பினேஷன் நடிக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக தனுஷ் அண்ட் சிம்பு ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான ஈகோவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நட்போட ரொம்ப அழகாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வெற்றிமாறன் அந்த வீடியோ மூலிமா கன்வே பண்ணியிருக்காரு இன்னைக்கு. அதை தாண்டி வந்து இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நிச்சயமாக வெற்றிமாறன் அண்ட் சிம்பு காம்பினேஷனில் ரொம்ப சூப்பரான ஒரு படத்தை எதிர்பார்க்க போகிறோம். அதோட டெஸ்ட் ஷூட்ஸ்லாம் ரீசெண்டாக ஷூட் பண்ணாங்க, நம்ம அதையும் போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த படத்துக்காக சிம்பு வந்து ஒரு நீண்ட முடி வச்சுருந்தார், தலைமுடி அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு வடசென்னை இளைஞர் போல் ஒரு தோற்றத்தோடு இருக்கார். லுங்கி கட்டி சட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கார் பார்க்குறதுக்கே. அவர் கூட வந்து முக்கியமான ஒரு ரோலில் நெல்சன் நடிக்கிறார். அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஸோ நெல்சன் திலீப்குமார் அதில் முக்கியமான ரோல் நடிக்கிறார். அவர் கொடையை பிடிச்சபடி இருப்பார் அந்த ஷூட்டிங்கில். ஸோ ஒரு மேக்கிங் வீடியோ ரெடி ஆகிடுச்சு. அநேகமாக இந்த வார இறுதிக்குள்ளே இந்த படத்தினுடைய அறிவிப்பு வீடியோவோட வெளியாகும். அந்த வீடியோவுக்கு அப்புறம் ஷூட்டிங் தொடங்கிடும். இமீடியட்டாக அந்த படம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஒரு நாலு மாத கால இது தயாரிப்பாக உருவாக போகுது. அநேகமாக அந்த பொங்கலுக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பத்தாம் தேதி பொங்கலுக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடலாம் அந்த ஒரு இன்டென்ஷோடு அந்த படம் தொடங்கியிருக்கு. ஸோ அதனால் சிம்புக்கு ஒரு சூப்பர் ஒரு அனுபவமாக இருக்கும் வெற்றிமாறனோட ஒரு ட்ராவல். நிச்சயமாக அந்த படத்தை வந்து கிராஸ் ரூட்ஸும் தயாரிக்கலை, ஒன்றரை பாரும் தயாரிக்கலை, பியூராக த கலைப்புலி தானு we creation சார்பில் தயாரிக்கிறாரு. மற்ற காஸ்ட் அண்ட் க்ரூ யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு வெற்றிமாறன். ஸோ இதுதான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்ட தகவல். நன்றி.